வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் உறவுகளே.
இன்றைய ராசி பலன் அந்த இவர் காய்ச்சி மாதிரி இப்போ சாஸ்திரி காய்ச்சி மாதிரி மக்களே, உங்களுக்கு எங்களுடைய
யார் அதில் சனம் எழும்பி போயிடும்.
அது விட பாங்கடா, அந்த சும்மா நித்திரை விழுற ஒலிம்பி பார்ப்ப வேண்டாம், நித்திரை வருது பாங்களா. நீங்கள் ராசி பலன் பார்க்க போகிறோம். என்ன நாங்கள் சும்மா அப்படி உற்சாகமாகத்தான் உற்சாக ஒரு வியாழன் பொழுதில் நாங்கள் ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ம் இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி
எங்களுடைய ஆக்களுக்கு உற்சாகம் விட போகிறோம். சரி பார், இன்றைக்கு இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி பதிமூன்று வியாழக்கிழமை திரயோதசி முன்னிரவு மூன்று இருபத்தி மூன்று மணி வரை, சதியம் முன்னிரவு பதினொன்று தசம் பதினொன்று ஒன்று மணி வரை, சுப நேரம் ஏழு நாற்பத்தி நாலு தொடக்கம் ஒன்பது பதினாலு மணி வரை, ராகுகாலம் ஒன்று நாற்பத்தி நாலு தொடக்கம் மூன்று பதினாலு வரை, சந்திராஷ்டமம் பூஷம் ஆயிலியம் பிரதோஷ விரதம் எல்லாம் கிடக்கு.
டேட்டை சொல்லி போட்டு இருபத்தி ஏழு மூன்று.
சரியோ? இந்த எங்களை சாத்திரம் கேட்கப்படாது. வாசிச்சுக்கிற நல்ல நேரங்களை பார்த்து நீங்கள் நல்ல சுபகாரியங்கள் செய்கிறாக்கள் எல்லாம் செய்யுங்க. சரியோ? கைகள் மட்டுமல்ல மனதும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். கை தூய்மையாக இருந்து மட்டுமில்லை, மனசு தூய்மையாக இருக்கணும். கையால் கொடுக்குறது கொடுத்து போட்டு நாலு மனசை மன இவருக்கு நான் கொடுத்தேன் இவருக்கு நான் கொடுத்தான்னு சொல்லி கொண்டு எல்லாம் தெரியக்கூடாது. ஏன்னா கைகளும் தூய்மையாக போல மனசும் தூய்மையாக இருக்கணும். நல்ல கருத்து. ராசி பலனுக்கு உள்ளுறவும் மேஷம்.
ம்
எதிர்காலம் இனிமையாக அமைய திட்டங்கள் தீட்டுவீர்கள்.
ம்
பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். கலகலப்பாக இருங்கோ, சிரியுங்கோ. கலகலப்பில் சண்டை இல்லை, கலகலப்புன்னா சிரிப்பு. சரியோ? ரிஷபம்.
ம்
அரச வழி சலுகைகள் எதிர்பார்த்தபடி வந்து சேரலாம்.
ம்
வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். வாழ்க்கை தரம் உயர வழிவகை செய்வீர்கள். பூசண சுகம் உண்டு. ஆறுதலாக இருந்து சாப்பிடுங்க, நல்ல வருமானம் வருதான். சரி.
ம்
மிதுனம். கணக்கிய காரியங்களில் கணங்கிய காரியங்கள் சாரி சுணங்கிய காரியங்கள் சாத்திரம் புழைக்குது. சுணங்கிய காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாள்.
ம்
எதிலும் அவசரத்தை தவிர்ப்பது நல்லது. பகையொன்று நன் நட்பாகலாம். வழிபாடு மகத்துவம் தரும். பயணங்கள் கைவிடும். பயணம் கைவிடுவான். பகை நட்பாகலாமா, கவனமாக பார்த்து நட்பாகுங்க. சரியோ?
ம் ம்
ஆ. கடகம். உதவி செய்வதாக கூறியவர்கள் உங்களை விட்டு விலகலாம்.
ஐயோ கடவுள்.
சோ வழிபாட்டால் சிறப்பினை காண வேண்டிய நாள்.
ம் ம்
கும்பிடுங்க கும்பிடுங்க. குடும்பத்தினரிடையே சிறு சிறு கருத்து முரண்பாடுகள் தோன்றி மறையும். எல்லாரும் தண்ணியை வாய்க்க வச்சுட்டு இருக்கும், கொப்பளிக்காம வாய்க்க வச்சிருந்தா கதைச்சாதான் பிரச்சனை இல்லையோ? குடும்பத்திலே பிரச்சனை பிரச்சனை.
சத்தம் மூலம் இருந்தாலும் பிரச்சனையாக தான் இருக்கு.
ஓ ஓ ஆறு சத்து ஆறு கதைக்கணுமோ அவைய விட்டுட்டு மற்ற எல்லாரும் வாய்க்க தண்ணியை விட்டா சரி. ம். அடுத்தது சிம்மம். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். ம்.
ஆ
கனவு பலிதம் உண்டு.
ம்
கனவும் பலிக்குமா கவனம். மனதில் நினைத்த புதிய திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். பொது வாழ்வில் கௌரவம் அந்தஸ்து.
ம்
இப்போ இது கௌரவம் அந்தஸ்து போட்டு தலைக்கணத்தில் இருக்கிறீர்கள், கவனமாக இருங்க.
ம் ம்
ஆ. கன்னி. கூட்டு முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் எதிர்பார்க்க எதிர்பார்க்க எதிர்பாராத என்னடா தொழிலில் எதிர்பார்ப்பாக எதிர்ப்பாக என்ன தொழிலில் எதிர்ப்பாக இருந்தவர்கள் மனம் மாறுவர்.
ஆ இது
ஆ உடல் நலம் சீராகி உடல் உற்சாகமடைவீர்கள்.
ம்.
வழிபாட்டில் ஆர்வம் கூடும். அப்போ தொழிலில் கஷ்டம் இதான் இந்த சரி சரி உழைச்சி போட்டு போட்டு விட ரெண்டு விட்டுறான்.
ஆ. ம்.
நல்ல விஷயம் என்ன, நல்லது நல்லது. அடுத்தது துலாம். பிள்ளைகளின் கல்வி நலனில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். அது நெடுகத்தானே.
ம்.
வியாபார விருத்தி உண்டு. சுபகாரிய பேச்சுக்களில் முன்னேற்றம் காணும் நாள். எண்ணங்கள் எளிதில் கைகூடும். இல்லை கல்யாணங்களில் சுபகாரியங்கள் இருந்தால் இன்றைய போய் கதையுங்க நல்லா ஒன்று சேருவீங்களாம். சரியோ?
ம். ம்.
ஓ நல்ல. அடுத்து விருச்சியம்.
ம்.
என்ன இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடைபெறும் வாய்ப்புண்டு. ம் இல்லத்தில் எங்கள் இல்லத்தில் இருந்தால் தானே இனிய சம்பவம் வரும். பயணங்களால் பலன் உண்டு.
ம்.
ம் புதிய சொத்துக்களை வாங்கும் எண்ணம் உருவாகும். <laughs> இது எனக்கு புல. வழிபாட்டால் மகத்துவங்க. ஆமாம், அது அது ஒன்று நடக்கும் மகத்துவம். அடுத்தது தனுசு. பாக பிரிவினைகள் சுமூகமாக அமையும். உடன்பிறப்புகள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும்.
ஆ.
பொருளாதார நிலை உயர வழி வகை செய்வீர்கள். போஷண சுகம் உண்டு. சரியோ? பொருளாதார நிலையும் உயருமா?
நீங்கள் போசன போசன சுகம்னா என்னது?
சகோதரங்கள் சாப்பாடு சாப்பாடு ஒத்துழைப்பு கிடைக்கும்.
சாப்பாடு. மற்ற நீங்கள் விருச்சியமா முருகன்?
ஓ நான் விருச்சியம் ம் என்று சொல்லுவாங்க.
விருச்சியமா? ம்.
இது யார்ட்ட அதெல்லாம் நம்பலாது. என்ன சொல்லு, அதெல்லாம் பிறக்கிற நேரங்களெல்லாம் சட்டியாக இருக்கணும். சரி, ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் பிறந்ததுனாலே அதை பிழைச்சி போடும். சரியோ? ஓ இங்கே மகரம். தொலைபேசி வழியில் கேட்கும் செய்திகளால் உற்சாகம் அடைவீர்கள். அது பொய்யாமல் இருக்கும், கவனமாக இருக்கும்.
ம்.
இந்த இவங்கள் நுணுக்கம் இந்த இந்த காசு மோசடி செய்கிறவங்களும் எடுப்பாங்க. இந்த உற்சாகத்தில் எல்லாத்தையும் ஓட்டி நம்பர் போல எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து விட்டுறாதீங்க.
ஓடிபியே கொடுக்கக்கூடாது.
ஓ பேருந்து சொன்னவே தானே முருகனாக்களுடைய உற்சாகம் அடைகிறேன். அதுதான் பொருளுக்கு வந்துட்டுது. அக்கௌண்ட் நம்பரையும் கொடுப்போம், ஓட்டியும் கொடுத்துருவோம், கொடுத்து போடும். இந்த காசு போன பொருள் இங்கே வரக்கூடாது. ம் காணாமல் போன பொருள் ஒன்று மீண்டும் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு.
ம்.
அதை தேடுங்க தேடுங்க.
ம்.
பொருளாதார நிலையில் திருப்தி காணும் நாள். அப்பாடா காணும். கும்பம். உடல் நலனில் கவனம் தேவை. கவனம். விருப்பங்கள் நிறைவேற வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள். விருப்பம் எதுவும் இருந்தால் கண்டால் எதுவும் செய்யுங்க.
ம்.
பூசண சுகமுண்டு. கற்பனை மீதியான ஆள். கற்ப அப்போ இருக்கு ரெண்டாம் நம்பர் இருப்பேன் கற்பனையில் மிதக்கிறாக்கள்.
ம்.
சரியோ? அடுத்தது மீனம்.
ம்.
தொழிலில் சிறு மாற்றங்கள் செய்யும் எண்ணம் உருவாகும். உறவினர் விவகாரங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கவனம், உறவுகளோட கவனமாக இருக்கணும். சரியோ?
ம்.
வழிபாட்டால் வளர்ச்சி கூடும். அப்போ வழிபாட்டால் வளர்ச்சி கூடும். ராசிகள் பன்னெண்டு ராசியும் பார்த்துட்ட உறவுகளே, இந்த பன்னெண்டு ராசிக்காரரும் தயவு செய்து பாருங்கோ. உங்களுக்கு எல்லாம் பொருத்தமாக இருக்கோ, இன்றைக்கு நடந்திருக்கோ, நீங்கள் சொன்ன நல்லது கொண்டு ஒரு கொமெண்ட்ஸ்லேயே அடித்தா எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ஏன்னு சொன்னால் ஓ அனலைஸ் பண்ணி பார்க்கணும்.
அனலைஸ் பண்ணி பாருங்க.
சும்மா விளையாட்டு பேப்பரில் விதாண்டி போட்டு நாங்கள் என்ன இதோட நம்பியும் இப்போ இந்த மாறா செய்யப்பட்டு வில்லங்கங்களை தேடக்கூடாது. சரியோ? எங்களையும் நாங்கள் சரிப்படுத்தணும். எங்கள்கிட்ட நம்பிக்கை தனியாக சாத்திரத்தை நம்பினாலும் புழைச்சி போடும்.
பிரச்சனை.
போசன் சோமுண்டோ சமயம் வீட்டு இருக்கா யாரும் கொண்டு வந்து தருவாங்க சாப்பாட்டை. அப்படி இல்லை. அப்போ நாங்கள்லாம் வாங்கி சமைக்கணும். அதனால நன்றே நடக்க இன்றைய நலம் செய்வோம், நல்லது செய்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.